இந்தியா மட்டும் இல்லை, உலக அளவுலேயே ஐடி இண்டஸ்ட்ரி அப்படின்னு எடுத்துக்கிறோம்னா இன்னைக்கு எவ்வளோ அன்சர்டைனா இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். பெரிய பெரிய கம்பெனிஸ்ல இருந்து சின்ன சின்ன கம்பெனிஸ் வரைக்கும் எல்லா கம்பெனிஸுமே பல வேவ்ஸ்ல இந்த லே ஆஃப் அப்படிங்கிறத நடத்திட்டு வராங்க. ஸோ அந்த வழியில தான் ஐடி செக்டருடைய மிகப்பெரிய கம்பெனியான அமேசான் நிறுவனம் இப்போ அவங்களுடைய ஒரு லே ஆஃப் வேவ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த லே ஆஃப் வேவ்ல அமேசான் நிறுவனம் எத்தனை ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய இருக்காங்க, எந்தெந்த துறைகள்ல இந்த பணி நீக்கமானது இடம்பெற போகுது, அது மட்டும் இல்லாம இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். ஸோ அமேசான் நிறுவனம் செவ்வாய்க்கிழமை காலையில, அதாவது அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காலையில இந்த லே ஆஃப் செய்யப்பட போற அந்த ஊழியர்களுக்கெல்லாம் அந்த மெயிலை வந்துட்டு ரோல் அவுட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இது எத்தனை ஊழியர்கள் அப்படின்னு பார்க்குறோம்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் பேர்கிட்ட இந்த லே ஆஃப் வேவ்ல பாதிக்கப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ டேட்டா என்ன சொல்லுது அப்படின்னா அமேசான் நிறுவனத்துடைய மொத்த ஒர்க் ஃபோர்ஸான ஒரு பத்து லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரம் ஊழியர்கள். ஸோ அதுல இருந்து இந்த நம்பர் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து சதவீத ஒர்க் ஃபோர்ஸையே வந்துட்டு லே ஆஃப் பண்றதா இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ இந்த லே ஆஃப் வேவ் அந்த கடந்த லே ஆஃப் வேவ் விட, ஸோ அமேசான் நிறுவனம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு லே ஆஃப் பண்ணியிருந்தாங்க. அதுல ஒரு இருபத்தி ஏழாயிரம் பேர் கிட்ட வந்துட்டு பணி நீக்கமானதை செஞ்சிருந்தாங்க. ஸோ அந்த லே ஆஃபை காட்டிலும் இது அமேசான் நிறுவனத்துடைய வரலாற்றிலேயே செய்ய போற ஒரு மிகப்பெரிய லே ஆஃபா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த லே ஆஃப் நிறுவனத்துடைய எந்தெந்த டிவிஷன் எல்லாம் அஃபெக்ட் பண்ண போகுது அப்படின்னு பாக்குறோம்னா ஃபர்ஸ்ட் ஹியூமன் ரிசோர்சஸ். ஸோ அமேசான்குள்ள அதை வந்துட்டு பிஎக்ஸ்டி அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது பீப்புள் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த துறை பெரிதும் பாதிக்கப்பட போகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா operation devices and services department பாதிக்கப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்ததா அமேசானுடைய ஒரு மிகப்பெரிய ப்ராஃபிட்டிங் டிபார்ட்மெண்டான ஏடபிள்யூஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அமேசான் வெப் சர்வீசஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த துறையில இருந்துமே கூட ஒரு பெரிய அளவிலான ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அமேசான் வெப் சர்வீசஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ சமீபத்தில் கூட ஒரு முடக்கம் இருந்தது. ஸோ ஒரு பதினைந்து மணி நேரம் இந்த ஏடபிள்யூஎஸ்ல இயங்கக்கூடிய எந்த ஒரு சாஃப்ட்வேருமே ஒர்க் பண்ண முடியல. ஸோ ஸ்னாப் சாட் போன்ற இந்த வெப் சர்வீசஸ்ல இயங்கக்கூடிய எல்லாமே வந்துட்டு முடங்கிடுச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ இந்த பெரிய முடக்கத்தை தொடர்ந்துமே கூட இந்த ஏடபிள்யூஎஸ் நிறுவனம் ஒரு முப்பத்தி ரெண்டு பில்லியன் அளவுக்கு ரெவன்யூ ஈட்டினாங்க. ஸோ ஒரு பதினெட்டு பெர்சென்ட் பம்ப் கொடுத்துமே இந்த இடத்துல லே ஆஃப்ஸ் பண்றாங்க அப்படிங்கிறது ஒரு ஷாக்கிங்கான டேட்டாவை தான் பார்க்குறோம். ஸோ இந்த லே ஆஃப்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்குறோம்னா அமேசானுடைய சிஇஓ Andy Jassy அவருடைய கருத்துப்படி என்ன சொல்றாரு அப்படின்னா கம்பெனிக்குள்ள இருக்கக்கூடிய இந்த இன்டர்னல் பியூரோக்ரஸியை வந்துட்டு குறைக்க போறோம். ஸோ உள்ள வந்துட்டு நிறைய லெவல்ஸ் ஆஃப் மேனேஜர்ஸ் இருக்காங்க, நிறைய பியூரோக்ராட்டிக்லி ஒரு ஹார்டான ஒரு லேயரிங்கா இருக்கு. ஸோ இந்த லேயரிங்கை இன்டர்னலி எங்க குறைக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான ரீசன் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச காரணம் தான் ஏஐ. ஸோ நம்ம செய்யக்கூடிய இந்த ரொட்டீனான டாஸ்க், ஸோ ரிப்பீட்டட்டிவா நம்ம செஞ்சு கொண்டு இருக்கக்கூடிய எல்லா டாஸ்க்ஸுமே ஏஐயால இன்னைக்கு ஆட்டோமேட் பண்ண முடிஞ்சிருது. அதனால ஸோ தேவையில்லாத இந்த காஸ்ட் கட்டிங் மெஷரா வந்துட்டு இந்த பணி நீக்கமானது நடைபெறுது அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ வேற சில காரணங்களா என்னென்ன பார்க்கலாம் அப்படின்னா, இந்த அமேசான் நிறுவனம் கோவிட் பெருந்தொற்று காலத்துல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னு அந்த பீரியட்ல ஒரு அதிகமான நம்பர் ஆஃப் எம்ப்ளாயிஸ் வந்துட்டு அவங்க ஹையர் பண்ணிட்டாங்க. ஸோ அதை வந்துட்டு பேலன்ஸ் பண்றதுக்காக தான் இந்த லே ஆஃப் வந்து நம்ம முடிவானது கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இன்னும் ஒரு சில கம்பெனி இன்சைடர்ஸ், ஸோ அந்த நிறுவனத்துல வேலை பார்க்குறவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கோவிடை தொடர்ந்து இந்த ஹைபிரிட் ஒர்க் மோட் அப்படின்றது தான் போய்கிட்டு இருந்தது. ஸோ ஒரு வாரத்துல ஒரு ரெண்டு நாள் ஆஃபீஸ்க்கு வந்து மூணு நாள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரியும் அந்த மாதிரியான ஹைபிரிட் தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ வந்துட்டு அதை கம்ப்ளீட்டா ஆஃபீஸ் மோடுக்கு, ஸோ ஒரு அஞ்சு நாளுமே வந்துட்டு ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ற மாதிரியான ஒரு மோட் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது வந்துட்டு ஒரு பெரிய ஃப்ரிக்ஷனை கிரியேட் பண்ணுச்சு அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. ஸோ இந்த பாலிசினால பல பேர் வந்துட்டு நாங்க வாலண்டியராகவே குவிட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. ஸோ எந்த ஒரு செவரன்ஸ் பேக்கேஜுமே இல்லாம, அதாவது இப்போ லே ஆஃப் பண்றாங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மாசமோ இல்லை மூணு மாசமோ அவங்களுடைய ஊதியத்தை இந்த செவரன்ஸ் பேக்கேஜ் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அந்த செவரன்ஸ் பேக்கேஜ் எதுவுமே இல்லாமலே வந்துட்டு வாலண்டியராகவே நாங்கள் குவிட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில எம்ப்ளாயிஸ் சொல்றாங்க. ஸோ ஒரு பக்கம் இவ்வளோ பெரிய ஒரு கார்பரேட் ரீஸ்ட்ரக்சரிங், ஸோ அவங்களுடைய ஒர்க் ஃபோர்ஸ்ல ஒரு பத்து சதவிகிதம் ஊழியர்களை வந்துட்டு குறைச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் அவங்களுடைய இன்டர்னல் பியூரோக்ரஸி ஸ்ட்ரக்சரையுமே வந்துட்டு மாத்திருக்காங்க. ஸோ இவர் இந்த புது சிஇஓ வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல டேக் ஓவர் பண்றாரு. ஸோ அவர் வந்ததுல இருந்தே வந்துட்டு பல ரீஸ்ட்ரக்சரிங், கிட்டத்தட்ட அவங்களுடைய இன்டர்னல் ப்ராசஸிங்ல ஒரு நானூத்தி ஐம்பது மாற்றங்கள் வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ரிப்போர்ட் சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ பெரிய மாற்றங்கள் ஒரு பக்கம் கொண்டு வந்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு மாஸ் ஹையரிங்க்கு அமேசான் நிறுவனம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ அதை தொடர்ந்து இப்போ கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல் போன்ற இந்த ஃபெஸ்டிவ் சீசன் வருது. ஸோ இதுக்கு அமேசானுடைய இந்த வேர் ஹவுஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கும் இல்லை டெலிவரி ஆப்ரேஷன்ஸுக்குமே வந்துட்டு சப்போர்ட் பண்ற மாதிரியா சீசனல் ஜாப்ஸ் வந்துட்டு ஹையர் பண்றோம். கிட்டத்தட்ட இப்போ கடந்த ரெண்டு வருஷமாவே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்த வருஷமுமே கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர்கிட்ட சீசனல் ஜாப்ஸுக்கு ஹையர் பண்ணதுக்கு அமேசான் நிறுவனம் இன்னொரு பக்கத்துக்கு தயாராகிட்டு இருக்காங்க அப்படிங்கறத தான் ரிப்போர்ட் சொல்லுது. ஸோ நீங்க அமேசான் நிறுவனத்தோடைய எம்ப்ளாயியா இருக்கீங்க அப்படின்னாலோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்க அப்படின்னாலோ உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. இது ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு நியூஸா இல்ல ஆல்ரெடி எதிர்பார்த்தது தானா, இன்சைடரா உங்களுக்கு என்ன தகவல் தெரியுமோ அதை கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல பகிர்ந்துக்கோங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.